ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மணத்தக்காளி கீரை சூப். சூப்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மணத்தக்காளி கீரை வாங்கி அதில் ஒரு பாதி எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா கிள்ளி வச்சுருக்கேன். நறுக்கியும் வைக்கலாம், நான் கைட்டு தான் கிள்ளி வச்சுருக்கேன். இதில் பாதி வெங்காயம், வெங்காயத்தில் வந்து பாதி வெங்காயம் வச்சுருக்கேன். தக்காளிலையும் அதே மாதிரி பாதி தக்காளி பழம், 2 பல்லு பூண்டு, பெரிய பூண்டாக இருக்கிறதுனால 2 வச்சுருக்கேன். சின்ன பூண்டுன்னா நீங்கள் 4 வச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மல்லி விதைகள், அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. முதல்ல இந்த மல்லி விதை, ஜீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாத்தையும் இதில் போட்டு தட்டிக்கலாம். தட்டிட்டு காமிக்கிறேன். தட்டிட்டேன் பாருங்கள், இருக்கட்டும். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கலாம். இந்த வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்கிடலாம். தக்காளி பழத்தை சேர்த்துட்டேன். நல்லா வேகட்டும். கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம இதோட கீரையை கொஞ்சம் சேர்த்துடலாம். வதங்கிடுச்சு. நம்ம இப்போ தண்ணி விட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு ஒரு கப்போ 1.5 கப்போ வந்து நீங்கள் வந்து விட்டுக்கலாம். இதுலேயே நம்ம வந்து தட்டி வச்சுருக்கிற பவுடரையும் இதிலேயே சேர்த்துடலாம். நம்ம இதுலேயே தட்டி வச்சுருக்கக்கூடிய பவுடரை சேர்த்துடலாம். இதில் வந்து மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் வந்து மல்லி விதைகள் இதெல்லாம் தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துருவோம். இதை கொஞ்சம் கால் டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி, பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு இதில் சேர்த்து கொதிக்க விட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். நம்மளுடைய கொதிச்சிருச்சுன்னா நம்மளுடைய சூப்பு ரெடி ஆயிரும். நல்லா கொதிச்சு கீரையெல்லாம் வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிடலாம். இப்போ வடிகட்டிடலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் அந்த கொத்தமல்லி தலையை தூவினோம்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பு பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you. அன்போடு செய்தால் எல்லாமே சூப்பராக இருக்குங்க.